மக்களே, உங்களுக்கே தெரியாம இந்த இடத்த விற்கிறாங்களா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது, உங்க இடம் அப்படி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள போல வாங்க.
சரி, புறப்படுவோமா?
உங்க லேண்டை இன்னொருத்தர் நிலம் போட்டு வித்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா?
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா எப்படியெல்லாம் விற்கலான்னு சொல்றேன். அதை பார்த்தீங்கன்னா இப்படியும் ஃப்ராட் பண்றாங்களான்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுவீங்க.
சும்மா சொல்லுங்க, நான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் அவங்க ஃபேக் டாக்குமெண்ட் போடுவாங்க. ரெண்டாவது, நீங்க வாரிசு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா உங்களோட லேண்டை அபகரிக்க பார்ப்பாங்க.
அவனு அவளா? அப்ப அறுநூறு.
மூணாவது, ஃபேக் சிக்னேச்சர், உங்களை மாதிரியே டிட்டோ இந்த சிக்னேச்சர் பயன்படுத்தி எப்படி விற்கலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நாலாவது, நீங்கள் எங்கேயாவது மிஸ்யூஸ்டாக உங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது மூலியமாகவும் இந்த டாக்குமெண்ட்டை போட்டு அவங்க டபுள் டாக்குமெண்ட் அப்படிங்கிறத பண்ணி விற்பனை பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எப்படி நான் வந்து சரியாக பார்த்துக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை ஈஸி அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். சரி, பட்டா நம்ம பேரில் தான் இருக்குதா அப்படிங்கிறத பீரியாடிக்கலி நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்லையும் தாசில்தார் ஆஃபீஸ்லையும் ஒரு பீரியடில் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த லேண்டு நம்ம பேரில் தான் இருக்குதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கணும்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
சரி, இது ஆன்லைனில் வெரிஃபை பண்ணிக்க முடியுமா அப்படின்னா ஆமாங்க, கண்டிப்பாக ஆன்லைன்லேயும் வெரிஃபை பண்ணிக்க முடியும். E services dot T N dot G O V dot in அப்படிங்கிற இடத்துல போனீங்கன்னா கட்டாயம் நீங்கள் இந்த லிஸ்ட் ஆஃப் திங்ஸில் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். லேண்டு வாங்குறதும் வச்சிருக்கிறதும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி தாங்க. ஆனால் அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ஐயோ ஐயோ.
ஸோ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சரியாக வச்சுக்கணும், திருட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் கூட. ஸோ வாங்கின நிலத்தை சரியாக பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த அறிவு கண்டிப்பாக தேவை.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நான் இந்த Land Deals வாயிலாக உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம்தான், நிலம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னா காசு மட்டும் போதாதுங்க, அதை வாங்கக்கூடிய அறிவும் தேவை. அந்த அறிவார்ந்த விஷயங்கள் நான் நிலம் சார்ந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நாலு பேத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.